nagapattinam மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் திட்டச்சேரி கிராமத்தில் வசித்து வரும் சித்த மருத்துவர் அஜ்மல் கான் இலவச மருத்துவ சேவையை செய்து வருகிறார். கடந்த 20 ஆண்டு காலமாக இப்பணியை செய்து வரும் இவர் வருமுன் காப்போம் என்ற விழிப்புணர்வு சேவை மையத்தை நடத்தி வருகிறார். அவ்வப்போது சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் டெங்கு, மலேரியா மற்றும் மர்ம காய்ச்சலுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் லிட்டர் வரை நிலவேம்பு கசாயம் சொந்த பணத்தில் தயார் செய்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் இலவசமாக வழங்கி வருகிறார். மேலும் பொதுமக்களுக்கு இலவசமாக சித்த மருத்துவ சேவையை செய்து வருகிறார். திருமருகல், திட்டச்சேரி, நாகூர், nagapattinam, வேளாங்கண்ணி, வேதாரண்யம் என மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மக்கள் கூடும் இடங்கள், பள்ளிக்கூடங்கள், காவல் நிலையம், வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம், பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களில் பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர், நிலவேம்பு கசாயம் உள்ளிட்டவைகளை வழங்கி வருகிறார். மேலும் மழைக்கால நோய்கள் மற்றும் தடுப்பு முறைகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் சித்த மருத்துவருக்கு அனைத்து தரப்பினரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். இந்த பணி தனக்கு மன திருப்தியை அளிப்பதாக சித்த மருத்துவர் நெகிழ்ச்சியுடன் கூறுகிறார்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்று நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பருவ நோய்களுக்கான டெங்கு, மலேரியா மேலும் மற்ற நோய்களுக்கு நிலவேம்பு கஷாயம் துண்டு பிரசுரங்கள் பதாகை வைத்து வழங்கி வருகிறேன். இன்று மாவட்ட காவல் அலுவலகத்தில் காவலர்கள், பணியாளர்கள் அனைவர்களுக்கும் நிலவேம்பு குடிநீர் துண்டு பிரசுரங்கள் வழங்கி, மேலும் இன்னைக்கு மக்கள் நேர்காணல் நிகழ்ச்சியில் முகாம் வழங்கும் பகுதிகள் மக்களுக்கும் அனைவர்களுக்கும் நிலவேம்பு குடிநீர் துண்டு பிரசுரங்கள் வழங்கி வருகிறேன். இன்று இந்த நிகழ்ச்சி corona காலத்திலிருந்து இன்று 850 நாட்களை கடந்த சேவை தொடர்ந்து நாகை மாவட்டத்தில் பெரும்பகுதி மக்களுக்கு பருவகால நோய்களுக்கும் மற்றும் இதர வைரஸ் நோய்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள், நிலவேம்பு குடிநீர், கபசுர குடிநீர் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். இது என்னுடைய சேவைகளில் ஒரு தலையாய பங்களிப்பாக, என்னுடைய சேவைகளை இது அரசுக்கு ஒரு பங்களிப்பாக என்னால் முடிந்த அளவுக்கு வழங்கி வருகிறேன். மேலும் டெங்கு காலத்திலிருந்து இன்று வரை இந்த சேவை 20 ஆண்டுகளை கடந்த என்னுடைய சேவை. இது என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய ஒரு மனம் பிரியத்தோடு நான் மக்களுக்காக ஒரு ஆரோக்கியமாகவும் நோய் எதிர்ப்பு சக்திக்காகவும் அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் பெரும்பகுதி எண்ணற்ற காவல்துறைகள், பள்ளிகள், அனைத்து பள்ளிகளுக்கும் இது போன்ற வழங்கி வருகிறேன்.